அப்படின்னு. இது வந்து அரும் அடையாளங்கள். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியது, அப்புறம் அரச அலுவலரோட மகனை வந்து குணப்படுத்தியது, அப்புறம் கால் ஊனமாக இருந்த, ரொம்ப நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்த ஒருத்தர், முப்பத்தி எட்டு ஆண்டுகள் உடம்பு சரியில்லாமல் இருந்தவரை குணப்படுத்தினது. அந்த மாதிரி அரும் அடையாளங்கள் ஏழு அரும் அடையாளங்களை வந்துட்டு நான் பிக்சர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா நானே அப்படின்னு ஏழு வாட்டி வந்து அவர் அடையாளப்படுத்துவார். வாழ்வு தரும் உணவு நானே, உலகின் ஒளி நானே, ஆடுகளின் வாயில் நானே, அந்த மாதிரி வந்துட்டு ஏழு வாட்டி அடையாளம் படுத்துவார். அதை வந்து ஒரு சின்ன சின்ன பிக்சர் கொடுத்து அதை வந்து நான் ஒரு சின்ன பிள்ளைங்க பார்த்தா ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன். இதுக்கு பின்னாடி.